ஐஸ்லாந்தின் வடக்கு கடற்கரையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆறு புள்ளி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே இருக்கக்கூடிய தீவு கிரிம்சி. ஐஸ்லாந்தினுடைய வடக்கே மக்கள் வசிக்கும் இடமாக இந்த தீவு இருக்கிறது. அதோடு ஆர்டிக் வட்டத்துக்குள் அமைந்திருக்கக்கூடிய ஐஸ்லாந்தின் ஒரே சிறிய தீவும் இதுதான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இந்த தீவுக்கு வரும் கடிதங்களை கொடுக்க ஆண்டுக்கு இரண்டு முறை சிறிய படகு ஒன்று வரும். கிரிம்சி தீவை அடைய ஒரே வழி இந்த சிறிய படகில் ஏறி வருவது மட்டுமே. ஆனால் தற்பொழுது வடக்கு ஐஸ்லாந்து பகுதியில் உள்ள அகுரேரி நகரத்திலிருந்து இருபது நிமிட விமான பயணத்தின் மூலமாகவும் டால்விக் கிராமத்திலிருந்து மூன்று மணி நேர கப்பல் பயணத்தின் மூலமாகவும் இந்த தீவுக்கு செல்ல முடியும். இங்கு வருபவர்கள் பெரும்பாலானவர்கள் ஐரோப்பாவின் தொலைதூர குடியிருப்புகளையும் இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு கடல் பறவைகள் மற்றும் காட்டுயிர்களை பார்க்கவும் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். காமிகேஸ் Arctic டேன்கள் மற்றும் செழிப்பான பஃபின் பறவைகள் தவிர்த்து இங்கே கருங்கால் கிட்டிவேக்ஸ், ரேசர்பில்ஸ், கிலமோட் என்னும் பறவை வகைகளும் இருக்கிறார்கள். அதுபோக ஐஸ்லாந்து குதிரைகள், செம்மறியாடு போன்றவையும் அதிகமாக காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் இங்கே கடல் பறவைகளின் எண்ணிக்கை மக்கள் தொகையை விட சுமார் ஐம்பதனாயிரம் மடங்கு அதிகம் என மதிப்பிடப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த பகுதியினுடைய மக்கள் தொகையே வெறும் இருபது நபர்கள் மட்டுமே என்று உள்ளூர் சுற்றுலா வழிகாட்டியும் ஆர்டிக் ட்ரிப் நிறுவனத்தினுடைய உரிமையாளருமான ஹல்லா இங்கோல்ஸ்டோட்டிர் என்பவர் கூறுகிறார். ரீக்யாவிக் நகரில் பிறந்த ஹல்லா தென்கிழக்கு ஐஸ்லாந்திலே வளர்ந்தவர். இவரது சகோதரி கிரிம்சி தீவை சார்ந்த மீனவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே குடிபெயர்ந்திருக்கிறார். அதற்கு பின்பு ஹல்லா கிரிம்சி தீவில் நீண்ட காலமாக தங்கவும் துவங்கியிருக்கிறார். இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கிரிம்சி தீவில் அவ்வப்போது வாழ்ந்து வந்த ஹல்லா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த தீவிலேயே முழுமையாக தங்க முடிவு செய்ததாகவும் கூறுகிறார். அவர் கூறும்போது, நான் இங்கு காதலுக்காக வந்ததாக மக்கள் நினைக்கிறார்கள், ஆனால் நான் இந்த தீவின் மீது காதல் கொண்டு வந்திருக்கிறேன் என்றும் கூறுகிறார். இங்கு ஒரு மாயாஜாலம் உள்ளது. இங்குள்ள மக்களின் வாழ்க்கை முறையும் தீவில் இருப்பவர்கள் மற்றும் இயற்கை ஆகியவற்றையும் நான் நேசித்தேன். இங்கு இயற்கை மிகவும் சக்தி வாய்ந்தது. குளிர்காலத்திலே அது வேறு விதமாக இருக்கும். அப்போது இரவு நேரத்திலே வடக்கு ஒளிகள் எனப்படும் அரோரா பொரியாலிஸ் நட்சத்திரங்கள் வானிலே தெரியும். வசந்த காலத்தில் சூரிய ஒளியோடு பறவைகளும் வருகின்றன. இங்கு ஒவ்வொரு பருவகாலமும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். ஒரு சுற்றுலா நிறுவனத்தை நடத்துவதோடு மட்டுமின்றி ஹல்லா தனது வீட்டிற்கு வெளியே ஒன்பது அறைகள் கொண்ட விருந்தினர் மாளிகையையும் சொந்தமாக நடத்தி வருகிறார். சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டியாகவும் அவர்களை கவனித்துக் கொள்பவராகவும் இருக்கிறார். அதே போல ஒரு நாளைக்கு ஒரு முறை கிரிம்சியினுடைய மின் நிலையத்திற்கு சென்று அந்த தீவுக்கு போதுமான மின்சார உற்பத்தி செய்யப்பட்டு செயல்பாடுகள் சரியாக நடக்கிறதா என்பதையும் உறுதி செய்து வருகிறார். ஐஸ்லாந்தின் பிரதான நிலப்பரப்பு புவிவெப்ப ஆற்றல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பெரிதும் சார்ந்திருக்கும் போது கிரிம்சி தீவு மிகவும் தொலைவில் இருப்பதால் முழு தீவுமே டீசலில் இயங்கக்கூடிய ஒரே ஒரு ஜெனரேட்டரில் இயங்கி வருகிறது. கிரிம்சி தீவில் மருத்துவமனை, மருத்துவர் அல்லது காவல் நிலையம் என எதுவுமே இல்லை. அவசர நிலை ஏற்பட்டால் எப்படி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென தீவில் வசிப்பவர்களுக்கு கடலோர காவல் படையும் அவசரகால சேவை குழுவும் பயிற்சி அளித்துள்ளார்கள். இங்கு வசிக்கும் போது சூழ்நிலைக்கேற்ப மாறுவதற்கு தயாராக இருக்க வேண்டியது அவசியம். நாங்கள் அதுபோல எதற்கும் தயாராக இருக்கிறோம். அவசர நிலை ஏற்பட்டால் முதலில் எவ்வாறு செயல்பட வேண்டுமென எங்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார்கள். மேலும் மூன்று வாரங்களுக்கு ஒரு முறை மருத்துவர் ஒருவர் விமானத்திலே எங்களுக்காக வருகிறார் என்று ஹல்லா கூறுகிறார். இந்த தீவினுடைய தென்மேற்கு பகுதியில் ஒரு சிறிய வீடுகளின் தொகுப்பு இருக்கிறது. அதிலும் பல வீடுகள் சுற்றுலா பயணிகளுக்கான விருந்தினர் இல்லங்களாகவும் அவ்வப்போது பயன்படுத்தப்படுகின்றன. சாண்ட்விக் என்று அழைக்கப்படும் இந்த குடியிருப்பில் ஒரு பள்ளிக்கூடம் மற்றும் ஒரு கஃபே இருக்கின்றன. தினமும் ஒரு மணி நேரம் திறந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய மளிகை கடையும் இருக்கிறது. அத்தோடு ஒரு பார், நீச்சல் குளம், நூலகம், தேவாலயம், விமான ஓடுதளம் ஆகியவையும் இருக்கின்றன. ஆனால் இந்த விமான ஓடுதளத்தில் பெரும்பாலும் பறவைகளும் வந்து தரையிறங்குகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐஸ்லாந்தில் உள்ள பல சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களைப் போலவே கிரிம்சி தீவின் வரலாறும் உள்ளூர் கதைகளிலே வேரூன்றி இருக்கிறது. அதன்படி மேற்கு நார்வேவின் சோக் மாவட்டத்திலிருந்து கப்பலில் வந்ததாக நம்பப்படும் கிரிமூர் என்ற நோர்ஸ் குடியேறியை வைத்து இந்த தீவின் பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது. கிரிம்சியை பற்றிய மிக பழமையான குறிப்பு ஆயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை சார்ந்தது. நார்வேவின் மன்னர் ஒலாஃபர் கிரிம்சி தீவை நட்பின் அடையாளமாக கோரியதாக பழங்கால ஐஸ்லாந்தின் வரலாறான ஹேம்ஸ்கிரிங்லாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு மீன் மற்றும் பறவைகள் அதிகமாக இருந்ததால் கிரிம்சி தீவு மிகவும் மதிப்புமிக்கது என்று கருதி அதை விட்டு கொடுக்க உள்ளூர் தலைவர்கள் மறுத்துவிட்டார்கள். கடந்த பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலே நிமோனியா பாதிப்பு மற்றும் மீன்பிடி படகுகளின் விபத்துக்கள் காரணமாக கிரிம்சி தீவின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட சரிந்தது. இருந்தாலும் முதன்மை நிலப்பரப்பிலிருந்து தொடர்ந்து வந்த மீனவர்கள் மற்றும் ஐஸ்லாந்தின் வடக்கு கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய உசாவிக்கில் இருந்து வர்த்தகம் செய்ய வந்தவர்கள் காரணமாக அங்கிருந்த மக்கள் இதை கடந்து வந்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அகுரேரி நகராட்சியினுடைய ஒரு பகுதியாக கிரிம்சி தீவு மாறியது. இருந்தாலும் தீவின் சில உள்ளூர்வாசிகள் இந்த தீவினுடைய தனித்துவமான அடையாளத்தை பற்றி பெருமிதம் கொள்கிறார்கள். இன்று கிரிம்சி தீவினுடைய நிலம் குடியிருப்பாளர்களுக்கும் அகுரேரி நகரத்திற்கும் ஐஸ்லாந்துக்கும் சொந்தமானவை. அவர்கள் இந்த தீவின் பாரம்பரியத்தையும் இயற்கை வளங்களையும் இங்குள்ள மக்கள் சமூகத்தையும் பாதுகாக்க முயல்கின்றனர் என்று கிரிம்சியின் சுற்றுலா திட்ட மேலாளர் ஹெச் ட்ரிக்வாட்டோட்டீர் கூறுகிறார். இந்த தீவிற்கு வருகை தரக்கூடிய பலரைப் போலவே ட்ரிக்வாடோட்டிரும் கிரிம்சி தீவோடு தொடர்பை வளர்த்து கொண்டார். கிரிம்சி தீவு மிகவும் தொலைவில் இருப்பது, அதன் தனித்துவமான துருவ ஒளி மற்றும் நம்ப முடியாத பறவை வகைகள்தான் எனக்கு மிகவும் பிடித்த விஷயங்கள் என்று அவர் கூறுகிறார். இந்த தீவின் செங்குத்தான பாறைகளில் அலைந்து திரிவதில் உண்மையிலேயே ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான கடற்பறவைகளால் சூழப்பட்ட இந்த தீவில் உள்ள அமைதியை என்னால் உணர முடிகிறது. ஆனால் இங்குள்ள மக்களின் அரவணைப்பு மற்றும் வரவேற்பு தன்மையும் இந்த தீவை உண்மையிலேயே சிறப்பானதாக உணர வைக்கிறது என்றும் கூறுகிறார். அறுபத்தி ஆறு டிகிரி வடக்கு அட்சரேகையில் அமைந்துள்ள கிரிம்சி தீவு ஆர்க்டிக் வட்டத்தில் அமைந்துள்ள ஐஸ்லாந்தின் ஒரே பகுதி என்ற சிறப்பையும் பெறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஆர்க்டிக் வட்டம் மற்றும் கிரிம்சி இணையக்கூடிய கற்பனை கோட்டை குறிப்பதற்காக மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ எடை கொண்ட கான்கிரீட் கலைப்பொருள் ஒன்று அதனுடைய வடக்கு பகுதியிலே மிக உயரமான இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது. பூமி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்த அச்சில் சுழல்வதால் ஆர்க்டிக் வட்டத்திற்கான அட்சரேகை கோட்டிற்கு ஏற்ப அதை ஒவ்வொரு ஆண்டும் பூமி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்த அச்சில் சுழல்வதால் ஆர்க்டிக் வட்டத்திற்கான அட்சரேகை கோட்டிற்கு ஏற்ப அதை ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பதினான்கு மீட்டருக்கு நகர்த்த வேண்டும். தற்போது அது நூற்றி முப்பது மீட்டர் வரை தெற்கு நோக்கி அதிகபட்சமாக நகர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தீவு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நிலவியல் ரீதியாக ஆர்க்டிக் வட்டத்துக்குள் அடங்காது. அப்போது இந்த நினைவு சின்னத்தை ஒரு குன்றிலிருந்து உருட்டி கடலுக்குள் அனுப்புவதும் திட்டமாக இருக்கிறது. இந்த தீவு பூமியின் வடக்கு திசையில் இருப்பதால் இங்குள்ள மக்கள் துருவ இரவுகளையும் அனுபவிக்கிறார்கள். இந்த தீவில் டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து பிப்ரவரி மாத நடுப்பகுதி வரை பல மாதங்கள் முழுவதுமாக இருள் சூழ்ந்து இருக்குமாம். எனக்கு இந்த இருள் ஒரு பிரச்சனையாக இல்லை. ஆனால் சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அது பிரச்சனையாக இருக்கிறது. இருந்தாலும் இருள் நீங்கி மீண்டும் சூரிய ஒளி வரும் என்று எங்களுக்கு தெரியும் என்றும் இங்கோல்ஃப்ஸ்டோட்டிர் கூறுகிறார். இந்த இருளை சமாளிக்க தீவில் இருப்பவர்கள் செயற்கையான ஒளியை பயன்படுத்துகின்றனர். நாங்கள் இருளை ஒளிர செய்ய விரும்புவதால் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக சீக்கிரம் அலங்கரிக்க தொடங்குகிறோம். எங்கள் வீடுகளை கிறிஸ்துமஸ் விளக்குகளால் அலங்கரிக்கிறோம். இது ஒரு சிறிய கிறிஸ்துமஸ் நகரம் போல அப்போது காட்சியளிக்கும். பிப்ரவரி மாதம் வரை அந்த விளக்குகளை நாங்கள் அகற்ற மாட்டோம் என்று இங்கோல்ஃப்ஸ்டோட்டில் அவர்கள் கூறுகிறார். கிரிம்சி தீவின் எதிர்காலத்தை பொறுத்தவரை அடுத்த கோடை காலத்தில் சில புதிய வளர்ச்சிக்கான திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளதாக கூறுகிறார் இங்கோல்ஃப்ஸ்டோட்டர் அவர்கள். இதில் எழுத்தாளர்கள் மற்றும் பிற படைப்பாளிகள் இந்த தீவில் வந்து நீண்ட காலம் தங்குவதற்கு வீடுகளை புதுப்பிக்கும் திட்டமும் இருக்கிறது என்றும் கூறுகிறார். அதை போல இந்த தீவில் அதிக அளவில் மக்கள் இல்லாதது அவருக்கு பிடித்திருக்கிறதாம். இங்கு அதிக அளவில் மக்கள் சுற்றுலா வருவதற்கும் அனுமதி இல்லை. ஆனால் இந்த தீவிற்கு அது நல்லது என்றும் கூறுகிறார். மேலும் ஐஸ்லாந்தில் இருக்கக்கூடிய மற்ற சுற்றுலா பகுதிகளும் இந்த தீவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இங்கோல்ஃப்ஸ்டோட்டிர் கூறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.